நீதிமொழிகள் பதினாலாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் முப்பத்தி ஐந்தாம் வசனம் வரை புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள் நிதானமாய் நடக்கிறவன் கத்திற்கு பயப்படுகிறான் தன் வழிகளில் தாறுமாறானவனோ அவரை அலட்சியம் பண்ணுகிறான் மூடன் வாயிலே அவன் அகந்தை கேற்ற மிலாருண்டு ஞானவான்களின் உதடுகளோ அவர்களை காப்பாற்றும் எருதுகள் இல்லாத இடத்தில் களஞ்சியம் வெறுமையாயிருக்கும் காளைகளின் பலத்தினாலோ மிகுந்த வரத்துண்டு மெய் சாட்சிக்காரன் பொய் சொல்லான் பொய் சாட்சிக்காரனோ பொய்களை ஊதுகிறான் பரையாசுக்காரன் ஞானத்தை தேடியும் கண்டுபிடியான் புத்தியுள்ளவனுக்கோ அறிவு லேசாய் வரும் மூடண்டிய முகத்துக்கு விலகிப்போ அறிவுள்ள உதடுகளை அங்கே காணாய் தன் வழியை சிந்தித்துக் கொள்வது விவேகியின் ஞானம் மூடர்களுடைய வஞ்சனையோ மூடத்தனம் மூடர் பாவத்தை குறித்து பரகாசம் பண்ணுகிறார்கள் நீதிமான்களுக்குள்ளே தயை உண்டு இருதயத்தின் கசப்பு இருதயத்திற்கே தெரியும் அதன் மகிழ்ச்சிக்கு அந்நியன் உடந்தையாகான் துர்மாக்குடைய வீடு அழியும் செம்மையான கூடாரமோ செழிக்கும் மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு அதன் முடிவோ மரண வழிகள் நகைப்பிலும் மனதுக்கு துக்கம் உண்டு அந்த மகிழ்ச்சியின் முடிவு சஞ்சலம் பின் வாங்கும் தன் வழிகளிலேயும் நல்ல மனுஷனோ தன்னிலே தானும் திருப்தி அடைவான் பேதியானவன் எந்த வார்த்தையும் நம்புவான் விவேகியோ தன் நடையின் மேல் கவனமாயிருக்கிறான் ஞானமுள்ளவன் பயந்து தீமைக்கு விலகுகிறான் மதியினனோ மூர்க்கம் கொண்டு துணிகரமாயிருக்கிறான் முற்கோபி மதிகேட்டை செய்வான் துர்சிந்தனைக்காரன் வெறுக்கப்படுவான் பேரியர் புத்தியினத்தை சுதந்திரிக்கிறார்கள் விவேகிகளோ அறிவினால் முடிசூட்டப்படுகிறார்கள் தேயோர் நல்லோருக்கு முன்பாகவும் துன்மார்க்கர் நீதிமான்களுடைய வாசற்படிகளிலும் குடிவதுண்டு தரித்திரன் தனக்கு அடுத்தவனானாலும் பகைக்கப்படுகிறான் ஐஸ்வரனுக்கோ அநேக உண்டு திறனை அவமதிக்கிறவன் பாவம் செய்கிறான் தரித்திரனுக்கு இறங்குகிறவனோ பாக்கியம் அடைவான் தீமையை யோசிக்கிறவர்கள் தவறுகிறார்கள் அல்லவோ நன்மையை யோசிக்கிறவர்களுக்கோ கிருபையும் சத்தியமும் உண்டு சகல பிரயாசத்தினாலும் பிரயோஜனம் உண்டு உதர்களின் பேச்சோ வறுமையை மாத்திரம் தரும் ஞானிகளுக்கு முடி அவர்கள் செல்வம் மூடரின் மதியினம் மூடத்தனமே மெய்சாட்சி சொல்லுகிறவன் சொல்கிறவன் உயிர்களை ரட்சிக்கிறான் வஞ்சனைக்காரனோ பொய்களை ஊதுகிறான் கத்திற்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும் கத்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று அதனால் மரண கன்னிகளுக்கு தப்பலாம் ஜனதிரட்சி ராஜாவின் மகிமை ஜனக்குறைவு தலைவனின் முறிவு நீனிய சாந்தமுள்ளவன் மகா புத்திமான் முர்கோபியோ புத்தியினத்தை விளங்க பணிகிறான் சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன் பொறாமையோ எழும்புறுக்கி தரித்திரனை ஒடுக்குகிறவன் அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான் தரித்திரனுக்கு தயை செய்கிறவனோ அவரை கனம் பண்ணுகிறான் துன்மார்க்கன் தன் தீமையிலே வாரி வாரிக்கொள்ளப்படுவான் நீதிமானோ தன் மரணத்திலே நம்பிக்கையுள்ளவன் புத்திமானுடைய இருதயத்தில் ஞானம் தங்கும் மதியினரிடத்தில் உள்ளதோ வெளிப்படும் நீதி ஜனத்தை உயர்த்தும் பாவமோ எந்த ஜனத்துக்கும் இகழ்ச்சி ராஜாவின் தயை விவேகமுள்ள பணிவிடைக்காரன் மேல் இருக்கும் அவனுடைய கோபமும் இளைச்சியுண்டாக்கு இரவன் இருக்கும் நீதிமொழிகள் பதினாலாம் அதிகாரம் முடிந்தது